faira update செய்திகள். விதிமீறல் கட்டடங்களுக்கு பணி நிறுத்த உத்தரவில்லை. செய்தியை விரிவாக காண்போம். விதிகளை மீறி கட்டடங்கள் கட்டுவோருக்கு பணி நிறுத்த நோட்டீஸ் அனுப்புவதில்லை என cmda புதிய முடிவு எடுத்துள்ளது. நகர் ஊரமைப்பு சட்டப்படி விதிமீறல் கட்டடங்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் சிஎம்டிஏவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதற்காக சிஎம்டிஏவில் அமலாக்க பிரிவும் உள்ளது. விதிமீறல் கட்டடங்கள் மீது நடவடிக்கை எடுக்க இரண்டாயிரத்தி ஏழுக்கு பின் சட்ட ரீதியாக எந்த தடையும் இல்லை. ஆனால் முதல்வரின் தனிப்பிரிவு பரிந்துரை, உயர்நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்படும் கட்டடங்கள் மீது மட்டுமே cmda நடவடிக்கை எடுக்கிறது. பொதுமக்கள் நேரடியாக அளிக்கும் புகார்கள் என்னவாகிறது என்பது புதிராக உள்ளது. cmda உறுப்பினர் செயலராக அன்சுல் மிஸ்ரா பொறுப்பேற்ற பின் விதிமீறல் கட்டடங்கள் தொடர்பான புகார்களை பெறுவதை எளிமையாக்கினார். cmda சமூக வலைதள பக்கங்களில் பொதுமக்கள் புகார் அளிக்கும் வசதி ஏற்படுத்தப்பட்டது. பொதுமக்கள் புகார்களை பரிசீலிக்கவும் பதில் அளிக்கவும் தனிக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களாக சிஎம்டிஏவின் சமூக வலைதள பக்கங்களில் விதிமீறல் கட்டடங்கள் தொடர்பான புகார்கள் குவிந்து வருகின்றன. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் விதிமீறல் கட்டடங்கள் வழங்கப்பட்ட பணி நிறுத்த நோட்டீஸ்கள் குறித்து பொறியாளர் ஒருவரின் கேள்விக்கு cmda அதிகாரிகள் அளித்த பதில், cmda அனுமதியின்றியும் அனுமதி விதிகளுக்கு மாறாகவும் கட்டுமான பணிகள் நடப்பதாக புகார் வந்தால் அங்கு அதிகாரிகள் கள ஆய்வு செய்வர். இதன் அடிப்படையில் விதிமீறல் தாக்கம் அதிகமாக இருந்தால் பணிகளை நிறுத்த நோட்டீஸ் அளிப்பர். இதனால் விதிமீறல் கட்டடங்கள் பணிகள் முழுமையாக நிறுத்தப்படும். தற்போது இந்த நடைமுறையில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. இதன்படி புகார் தெரிவிக்கப்படும் கட்டடங்களுக்கு பணி நிறுத்த நோட்டீஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் வழங்கப்படுவதில்லை. அதற்கு பதிலாக அந்த கட்டடம் விதிப்படி இருக்கிறது அல்லது அனுமதி பெறப்பட்டது என்பதற்கான ஆதார ஆவணங்களை கேட்டு நோட்டீஸ் மட்டுமே அளிக்கப்படுகிறது.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.